வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து வரலட்சுமி பூஜை வருது ஃப்ரைடே அன்றைக்கி. இப்போ சாமியெல்லாம் வந்து புதுசு பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம சில்வரில் வாங்கியிருக்கிற சாமியும் சரி, நம்ம அதை வந்து எப்படி நல்லா புதுசாக ஆக்கலான்னு பார்க்கலாம். நெயில் பாலிஷ் வந்து கோல்டன் கலரில் கிடைக்கிறது. அந்த நெயில் பாலிஷை வந்து அந்த கிளிட்டர் ஆகிற மாதிரி நிறைய கிடைக்கிறது. அதெல்லாம் வந்து என்ன பண்ணலான்னா, அந்த நெயில் பாலிஷை வந்து நல்லா அந்த அம்மன் முகம்லாம் இருக்குது இல்லையா, நம்ம வெளியிலையும் வாங்கியிருப்போம். சில பேர் வந்து கோல்டு பாலிஷ் போட முடிஞ்சால் கோல்டு பாலிஷ் கொடுத்து போட்டுக்கலாம். அது என்ன தான் கோல்டு பாலிஷ் கொடுத்தாலும் அந்த ஒரு வருஷம் அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதை மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது அந்த பாலிஷ் பண்ணுறதெல்லாம். அதை வந்து நல்லா பத்திரமா பாதுகாத்து அழகாக கவர் பண்ணி வச்சா அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நம்ம பண்ண அந்த பாலிஷ் மேலேயே இந்த நெயில் பாலிஷ்லாம் வந்து கோல்டன் கலரில் அந்த கிளிட்டர் ஆகிற மாதிரிலாம் நல்லா கிடைக்கிறது. அதை வந்து அழகாக அந்த கிரீடம்லாம் வந்து நான் அழகாக புதுசு பண்ணிக்கலாம். அது மாதிரி நம்ம வந்து இந்த அன்னபூர்ணி தாயார், காசி விஸ்வநாதர் இதெல்லாம் நம்ம ஆற்றுல வச்சுருப்போம். இதெல்லாம் பார்த்து எல்லாம் என்ன தான் தேய்ச்சி வச்சாலும் நல்லா புளி போட்டு நல்லா எல்லாம் தேய்ச்சி வச்சாலும் ஒரு வாரத்துலேயே பார்த்தேன்னா கருத்து போய்டுறது. நல்லா தேய்ச்சிட்டு கொஞ்சம் அந்த நெயில் பாலிஷ் வந்து மேலே அந்த கோட்டிங் ஒன்று கொடுத்துட்டோன்னா ஒரு 15லேருந்து 20 நாள் நல்லா தாங்கிறது. இல்லைன்னா வாரம் வாரம் எடுத்து நம்ம தேய்ச்சி அலம்புற மாதிரி ஆறுது. அதுக்கு வந்து இது மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும், பார்க்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சாமியெல்லாம் பார்க்கும்போது. அது உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். பார்க்குறதுக்கு நெயில் பாலிஷ் இது மாதிரி கிளிட்டர் ஆகிற நெயில் பாலிஷ் அதாவது கோல்டன் கலரில் இருந்ததுனாக்கா வாங்கிட்டு, இல்லைன்னா உங்கள்கிட்ட கோல்டன் கலரில் சாந்து கிடச்சதுனா கூட வாங்கி நீங்கள் அது மாதிரி பூசிக்கலாம். நல்லா பொலிவாகிடும் சாமி. சில்வர் கலர்லேயும் கிளிட்டர் ஆகிற மாதிரி கிடைக்கிறது, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லாம் இப்படி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா தக தகன்னு இருக்கும் நெயில் பாலிஷ். இது மாதிரி நம்ம போட்டோன்னா அதுவும் இந்த கிளிட்டரிங் நெயில் பாலிஷ்லாம் போடும்போது நல்லா தக தக தகன்னு அழகாக இருக்கும் சாமி பார்க்குறதுக்கு. அந்த லைட் வெளிச்சத்தில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் சாமி. புதுசு பண்ணிடலாம் சாமியை நம்ம அழகாக.
காஞ்சோன்னா இன்னும் பிரைட்டாக தங்கம் போல் மின்னுவா.
இப்போ பாருங்க, அம்மன் முகம் எவ்வளோ நல்லா கிளிட்டர் ஆகுது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த நெயில் பாலிஷ் போட்டு நம்ம வந்து புதுசு பண்ணிட்டோம் சாமியை. இப்போ
வெள்ளி முகத்தில் இந்த கிரீடம் மட்டும் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிட்டா, நெயில் பாலிஷ் போட்டுட்டா அழகாக இருக்கும். கோல்டு கிரீடம் வச்சுட்ட மாதிரி அழகாக இருக்கும்.
இந்த மாதிரி அன்னபூர்ணி வந்து காசி விஸ்வநாதர் அன்னபூர்ணி எல்லாம் தாயாரெல்லாம் இருக்கா இல்லையா, இவாள் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துலேயே வந்து நம்ம தேய்ச்சி வச்சோன்னா ஒரு 2 நாள்லேயே பழுப்பாயிடுறா. அதனால நான் என்ன பண்ண போகிறேன்னா இதெல்லாமும் நான் வந்து எடுத்து நிறைய பாலிஷ் போட்டுக்க போகிறேன். இது கொஞ்சம் நாள் வரும் நம்மளுக்கு. இது மாதிரி பண்ணும்போது ஒரு கோல்டு பாலிஷ் போட்ட மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. இதெல்லாமும் ஒரு இது மாதிரி போட்டுக்கலாம் நம்ம.
பட வரும். அதை நம்ம நல்லா தேய்ச்சிட்டு அப்படி பாலிஷ் போட்டு விட்டுட்டோன்னா ஒரு கோல்டு பாலிஷ் போட்ட ஃபீல் இருக்கும். அது ரொம்ப அந்த பழுப்பாகிறது வந்து கொஞ்சம் ஒரு அப்பப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம க்ளீன் பண்ணிட்டா போகிறோம். அப்படியே இருந்ததுன்னா கூட நம்ம அப்படியே விட்டுடலாம். நம்மளுக்கும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும் பார்க்கறதே, சாமியெல்லாம் பார்க்கறதே ஒரு கோல்டு பாலிஷ் போட்ட எஃபெக்ட் இருக்கும். அழகாக கிளிட்டர் ஆறா பாருங்க சாமியெல்லாம் பல பலன்னு. நேரில் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்கும் வீடியோவில் விட. இது உங்களுக்கு நல்ல மெயின்டைனும் ஆகும் கொஞ்ச நாளைக்கு. அப்படியே இப்போ கோல்டு பாலிஷ்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக ஆகிடுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.